இன்றைக்கி என்ன சம்பவம்னா, வீட்டில் வந்து போலி செய்ய சர்வின்னு கேட்டிருந்தான். ஸோ அவனுக்கு தான் போலி செய்கிறதுக்காண்டி தேங்காய் உடச்சிட்டு வந்திருக்கேன்.
ம்
தேங்காய் தண்ணியை குடிச்சிட்டாப்புல அவர்.
ம்
இது இந்த தேங்காய் இனி திருவணம் தேங்காய் திருவிட்டு இது பண்ணும். இப்போ ஒரு கடிக்க போகிறேன். என்ன அது?
தேங்காய். ம் ஆ
சரி வாங்க தேங்காய் திருவுவோம். திருவிட்டு அதுக்குண்டான ரெடி பண்ணுவோம். யூஸ் பண்ணுறவங்க எதுக்கு நம்மளோட நேச்சுரலாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வரமாட்டேங்குது. வீடியோக்காண்டி வீடியோ என்ன பண்ணுறது, எப்படி சொல்கிறது, வீடியோக்காண்டி நடிக்கிற மாதிரி இருக்குது. என்னோட கண்டென்ட் ஃபுல்லாகவே எதுக்குன்னா, ஃப்யூச்சரில் வந்து சர்வின் வந்து பார்த்தானா ஓ இந்த மாதிரி தான் நம்ம இருந்திருக்கோமா அப்படின்னு வந்து அவனுக்கு தோணணும்.
போலி
அது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் அந்த வீடியோஸை பார்க்குறப்ப.
போலீஸ் பா
சர்வினுக்கும் சரி எனக்கும் சரி, வயசான காலத்தில் அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறேன்.
வாவ் வாவ் வாவ்.
ஃப்யூச்சரில் பார்க்குறப்ப ஒரு மெமரபுளாக இருக்கணும் அப்படின்றது. என்னப்பா
இந்த போலீஸ் போலீஸ்கார் வந்துட்டாங்கப்பா. ம் ஆமா.
போலீஸ்காரா? அவ்வளோ கார் இருக்குல்ல,
ஹாய். இதுவும் பழசு, இதுவும் பழசு.
வாய் வாய் புண்ணு, அதனால
ம் கரெக்டு. இதுவும் பழசு இல்ல.
பேச முடியல. இல்லை நான் அதில் புண்ணு உரப்பா எதுவும் சாப்பிடவும் இல்லை. இப்போ இந்த கோழியே என்னால் சாப்பிட முடியுமான்னு தெரியல, ஏன்னா கடிக்க முடியல, எச்சி வந்து ஊறிக்கிட்டே இருக்குது.
எனக்கும் பொண்ணு. அப்பா அப்பா ம்
நீங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க.
அப்பா எனக்கும் பொண்ணு சொல்லுங்கப்பா.
ம் உனக்கும் புண்ணுன்னு சொல்லணுமா?
ம் இந்த
சரி, சர்வீனுக்கும் புண்ணா? அங்கே அங்கே வந்து காமி, அதில் காமி,
யார்கிட்டதான்
கீழே கொஞ்சம் காமி, அந்த லைட்டு கிட்ட.
இங்க எல்லாமும் மறைச்சுக்கிட்டு இருக்குது.
சரி
ஏய், சரியான லூசா நீனு.
என்ன
மாவு பிணைஞ்சு ரெண்டு மணி நேரம் ஊறணும்.
இப்போ இதுவுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தானே வைக்க போகிறேன்.
ஏன்
ஆமாம், அது ஊறினதுக்கு அப்புறம் தானே பண்ண போகிறேன். இப்போ இது கஷ்டமான வேலை, தேங்காய் திருவுறதெல்லாம் திருவிட்டு அதுக்கப்புறமா மாவு வாங்கிட்டு வந்து
லூசு? மாவை அடிக்கணும்.
அடி, நீ அடி போட்டு டம்பு டம்முன்னு அடி.
என்னால அடிக்க முடிஞ்சா நான் அடிச்சுக்குவேன். சப்பாத்தி பிணையிற மாதிரி பிணையணும்.
ஓட் பண்ணியா?
புண்டா நீ பாரு.
கட் பண்ணு சரி.
கீழே முன்னு ஆ தெரிய மாட்டேங்குது. கப்பனு கப்பனுடா.
போனா ம் வா. எங்கடா மைதா?
என்னது முட்டை?
மைதா எங்க? வாங்கிட்டு வா. எத்தனை கிலோ அது?
அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ.
ம்
அங்க போய் என்னன்னு கேட்ட கடையில?
அரை கிலோ.
கடையில போய் என்ன கேட்ட? கடையில போயிட்டு என்ன கேட்ட? இது எப்படி வாங்கிட்ட?
மரினா மரினா
மதினாவா? மண்டையா? மண்டையா? நாக்கு நீ வலிக்கணும். உனக்கு வர மாட்டேங்குது. மைதா என்னது?
மரிதா மரியா
அடுத்து என்னது? மைதா.
மரியா மரியா
ஏய் மைதாடா, மைதா.
மரிதா மைதா மைதா பிச்சுட்டாங்கப்பா.
ம் சரி. அப்பாக்கு
இருக்கு ஃபுல்லா.
இத அந்த அந்த சக்தி எடுத்துக்கோ.
ம்
அடிங்க. நீ தொடக்கூடாதுப்பா. நீ எப்பயுமே பூனையை தொடக்கூடாது.
என்ன ஊற்று பத்தாது. தண்ணி ஆ தண்ணி ஊற்றணும்.
என்ன
நல்லா இதாயிடுச்சு.
என்னையா?
ம்
எப்ப ஊத்துனீங்க?
இந்தா இது ஊற்றணும். மேலே ஊற்று.
கத்தட்டும்பா, நல்லா கத்தட்டும்.
ஸோ வெல்லம் அந்த குறைச்சிக்கிட்டு
அதுக்கு வச்சுட்டேன்.
ஏன் மாஸ்குலவி கத்தும்.
அதுதான் அதுல வாயவே வைக்கல, தெரியல அதுக்கு. நாங்க சிரண்டியில எடுத்து கொடுக்குறோம். ஐயோ இப்பயே போட்டுருச்சு. ஐயோ தெரியுமா ammugu உனக்கு முத?
எயிட் நைன் ஒழுங்கா போடு. ம் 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 சரி சரி, இன்னும் ஒரு கொஞ்சம் தான். இந்த இதுக்கும் அங்கே கையை இங்க பாரு, அப்பம்மா காமிக்கிறேன். இங்க பாரு, அப்பம்மா கையை கா எழுதி காமிக்கிறேன். கையில இல்லை, இங்க பாரு. ம் ம் இந்த எழுது. ஒன் அப்படிதான் போடுது. தெரியல. எழுதுங்க. ஒன் ஆ ம் ம் ஒன் ஜீரோ ஒன்.
நீ ஏன் கூட போலியா கூட போலியா சொல்ல.
சரிண்ணே,
ம்
எப்படி இருக்கு போலி?
சூப்பரா இருக்கு.
சாப்பிடு.
அது திகட்ட திகட்ட சாப்பிட்டுருச்சுப்பா.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? சரி சரி.
சூப்பர் நல்லா இல்ல. சூப்பரா இருக்கு.
<laughs> வேண்டாயா
சூப்பரா இருக்கு, நல்லா இல்ல. சூப்பரா இருக்கு, நல்லா இல்ல. சூப்பரா இருக்கு, நல்லா இல்ல.
போடா மண்டையா.
சூப்பரா இருக்கு, நல்லா இல்ல.